ஒரு நாள் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் வீட்டிலே இருக்கும் போது அல்லாவுடைய ரசூல் வீட்டுக்கு வந்தால் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்ன ஆயிஷா என்று கேட்டார்கள் யார சூழல் தான் இப்பொழுதுதான் ஒரு பெண்மணி வந்து விட்டு சென்றால் அந்த பெண்மணி நடந்து கொண்ட அந்த முறையை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை ஆகவே அழுகிறேன் என்றார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹன் என்ன நடந்தது என்று அல்லாவுடைய ரசூல் கேட்டார்கள் யார சொல்லதான் ரெண்டு கை ஒரு தாய் வந்தாள் பசியினுடைய கொடுமையை என்னிடத்திலே சொன்னார் நான் அந்த பேருக்கும் தாய்க்கும் ரெண்டு குழந்தைக்கும் தேவையான மூன்று பேரித்தம்பளம் வீட்டில் உண்டுமா என்று பார்த்தேன் வீட்டில் இருந்ததோ ரெண்டு பேரித்தம்பளம் பேரித்தம்பளம் இருந்தது யார சொல்லலாம் நான் அந்த மூன்று பேரித்தம்பளத்தையும் கொண்டு வந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த தாய்க்கும் கொடுத்தேன் குழந்தைகள் அவசர அவசரமாக அந்த பேரித்தங்களை குழந்தைகள் தின்றது மூன்றாவது இருக்கிற பேரித்தம்பளம் தாயாகிய தனக்குரியது என நினைத்து அந்த தாய் போகும்போது வேண்டும் என்று கேட்க அந்த குழந்தை தனக்குரிய பேரித்தம்பலத்தை இரண்டாக பீத்து பாதி பாதி ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து அவள் பட்டினியாக நின்றாள் யார சூழல்லா மீண்டும் நான் வீட்டுக்கு சென்று அந்த தாய்க்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்று பார்த்தேன் நமது வீட்டில் ஒன்றுமே இல்லை யார சொல்லலா என்றான் உடனே ரசூலுல்ல செல்லாம் தன்னை வருத்தி கொண்டு மிகப்பெரிய தியாகம் செய்து குழந்தைகளுக்காக வேண்டிய வாழ்கிற அந்த தாய் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்றார்கள் இன்றைக்கு ஆடம்பர பொருள்களை வாங்கி குவிப்பதற்காக வசதிகளை பெருக்குவதற்காக உலகத்தில் அண்டை விட்டு பெண்ணை விட நாம் வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமது உறவினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் எப்படி ஏழை எளியவர்களாக இருக்க முடியும் என்பதற்காக சமுதாயத்தில் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தி காண்பிப்பதற்காக நாமும் நம்முடைய கணவன்மார்களும் நம்முடைய பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஹராம் ஹலாலை கூட பார்க்காத குடும்பங்கள் இந்த சமுதாயத்தில் எத்தனை பேர்கள் ஆயிரம் காரணங்கள் அந்த அன்றைய கால பெண்களுக்கு இருந்தது ஹராமான வாழ்க்கையை கொள்வதற்கு ஆயிரம் காரணங்கள் அன்றைக்கு பெண்களிடத்தில் இருந்தது உண்பதற்கு அன்றைக்கு உணவில்லை அங்கே உடுப்பதற்கு அங்கே உடை கிடையாது நல்ல வீடுகள் கிடையாது நல்ல சந்தோஷமான வாழ்க்கை கிடையாது இருந்தாலும் அந்த குடும்பம் அல்லாஹ் மருமை சொர்க்கம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்றே இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் சொர்க்கவாசிகள் அந்த பாடங்களையும் படிப்பனைகளையும் நாம் பெற வேண்டும் நம்முடைய சகோதரிகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் வளர்ந்து வருகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட வரலாறுகளை போதிக்க வேண்டும் உம்மு சலமா அவர்கள் அல்லாவுடைய பெண்களுடைய வாழ்க்கை வரலாறு மனைவிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு காலங்களில் பெண்கள் எந்த அளவுக்கு போர்களிலே போய் பங்கெடுத்து போர் காயங்களோடு போர் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி செய்கிறார்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு போய் கொடுக்கிறார்கள் இப்படியெல்லாம் அல்லாஹனுடைய மார்க்கத்திற்காக வேண்டி பாடுபட்ட பெண்களுடைய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் எல்லாம் ஆகவே தாய்மார்களே பெரியோர்களே எந்த காலத்திலும் அல்லாஹனுடைய மார்க்கத்தை மறந்து விடாதீர்கள் இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்ந்த அன்றைய கால பெண்கள் அந்த சரித்திரங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப நாம் படிக்க வேண்டும் திரும்ப திரும்ப நாம் கேட்க வேண்டும் திருக்குறானோடு அதிகம் அதிகம் தொடர்பு வைக்க வேண்டும்